சத்யஜோதி பிலிம்ஸ் டிஜி தியாகராஜன் தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை 25 முதல் திரையரங்குகளில்.
Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தான்டா ஊற்றினேன். மாதுளம்பழம் ஜூஸில் மிக்ஸ் பண்ணல, அதை அவன் குடிக்க மாட்டேன்றான். அந்த அடியில் இருந்த மருந்தோடு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதான் குழம்பு செஞ்சு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பாட்டில் கலக்கி கொடுத்துட்டுமான்னு கேட்குறேன்.
பூச்சி மருந்த சாப்பாட்டுல கலக்கட்டுமா என்று ஆண் நண்பருடன் சேர்ந்து கணவரின் கதையை முடித்த மனைவியின் செயல் தர்மபுரி மாவட்டத்தையே பதற வைத்திருக்கிறது. தர்மபுரி மாவட்டம் அரூர் கீரைப்பட்டியைச் சேர்ந்தவர் 43 வயதான ரசூல். இவரது மனைவி 35 வயதான அம்மூபி. இந்த தம்பதியினருக்கு ஒரு மகள் மற்றும் மகன் உள்ளனர். ஓட்டுநராக பணியாற்றி வந்த ரசூல் அமமுக மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைச் செயலாளராகவும் பொறுப்பு வகித்து வந்தார். இதனிடையே அதே பகுதியில் சலூன் கடை நடத்தி வரும் லோகேஸ்வரன் என்ற இளைஞருடன் அமூபிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இந்த பழக்கம் இருவருக்கும் இடையே நெருக்கத்தை அதிகரிக்க பின்னர் அது திருமணத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. அதனால் இருவரும் அடிக்கடி செல்போனில் பேசியும் தனிமையில் சந்தித்தும் வந்துள்ளனர். இந்த நிலையில் ரசூல் லோகேஸ்வரனின் சலூன் கடைக்கு சென்றுள்ளார். அப்போது மனைவி அமூபி லோகேஸ்வரனுடன் வீடியோ கால் பேசிக் கொண்டிருந்ததைக் கண்டு அதிர்ந்துள்ளார். பின்னர் இது குறித்து விசாரித்த போது அமூபிக்கும் லோகேஸ்வரனுக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் கோபமடைந்த ரசூல் லோகேஸ்வரனை கடுமையாக தாக்கியுள்ளார். பின்னர் அதே ஆத்திரத்தில் வீட்டிற்கு வந்த ரசூல் மனைவியையும் கண்டித்து கடுமையாக தாக்கியிருக்கிறார். இந்த சூழலில் கடந்த ஜூலை 5ஆம் தேதி இரவு உணவு அருந்திவிட்டு தூங்கச் சென்ற ரசூலுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பின்னர் அவரது உறவினர்கள் ரசூலை மீட்டு அருகே உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அதன் பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவரது இரத்த மாதிரிகளை ஆய்வு செய்த போது ரசூல் சாப்பிட்ட உணவில் பூச்சிக்கொல்லி மருந்து கலக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த ரசூலுக்கு மனைவியின் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து உறவினர் ஒருவர் மூலம் மனைவி அமூபியின் செல்போனை சோதித்து பார்க்கும்படி கூறியிருக்கிறார். அதில் அமூபி லோகேஸ்வரனுடன் தனிமையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இருந்துள்ளன. மேலும் அதிலிருந்த ஆடியோ ஒன்றை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளது. அந்த ஆடியோவில் பூச்சி மருந்தை மாதுளை ஜூஸ்ல கலந்து கொடுத்தேன், ஆனா அவன் குடிக்க மாட்டேன்னுட்டான், அதனால ஜூஸ் மேல இருந்த தண்ணியை மட்டும் கீழே ஊத்திட்டு அடியில தங்கி இருந்த மருந்த சாப்பாட்டுல கலந்து கொடுக்கட்டுமா என்று அமூபி லோகேஸ்வரனிடம் கேட்டுள்ளார். இதன் அடிப்படையில் ரசூல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் திருமணத்தை மீறிய உறவுக்கு கணவர் ரசூல் இடையூறாக இருந்ததால் லோகேஸ்வரனுடன் சேர்ந்து அமூபி கொலை முயற்சி செய்தது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சேலம் தனியார் மருத்துவமனையிலிருந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ரசூல் 18ஆம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். திருமணத்தை மீறிய உறவுக்கு இடையூறாக இருந்த கணவரை மனைவியை விஷம் வைத்து கொன்ற சம்பவம் அந்த பகுதியினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
சரக்கும் மாத்திரையும் மட்டும் அதில் போட்டுவிட்டுமா? இதில் இது மாத்திரையை காலை நுணுக்கி போட்டேன். அது இருந்தாலும் திப்பி திப்பியாக தெரியுது. அது குடிக்கும் போது தெரிஞ்சிடும்ல, அதனால் வடிகட்டி போட்டு இது பண்ணிக்க. அது ஜூஸ் வாசனை தான் அடிக்குது மோந்து பார்த்தா. அதனால் ஒன்றும் ஸ்மெல் இல்லை, மருந்து ஸ்மெல்லும் இல்லை. ஆனால் கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சிமெண்ட் பால் கலந்தால் எப்படி இருக்கும் அந்த கலரில் இருக்குது. அது நீ வேறு டம்ளரில் போட்டு கொடுத்துருவியா இல்லை எப்படி என்னன்ட்டு எனக்கு அது கொஞ்சமாக கலந்து கொடுத்துட்றியா எப்படின்ட்டு கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம். இந்த ஓஆர்எஸ் ஜூஸ் எப்படி இருக்கும் அது சொன்னால் தான் இந்த மாதிரி பண்ண முடியும்.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தான்டா ஊற்றினேன். மாதுளம்பழம் ஜூஸில் மிக்ஸ் பண்ணல, அதை அவன் குடிக்க மாட்டேன்றான். அந்த மருந்து போய் அந்த ஜூஸில் அடியில் நின்றுருச்சு. அதனால அந்த மேலே இருக்கிற தண்ணி மட்டும் கீழே ஊற்றிட்டேன். அந்த அடியில் இருந்த மருந்தோட கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் குழம்பு செஞ்சு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பாட்டில் கலக்கி கொடுத்துட்டுமான்னு கேட்குறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.